சாலை போக்குவரத்து விதிகளை புறத்தள்ளியும் கனிம வளங்களை கடத்தி வரும் இந்த வாகனங்களையும் கனிம வளங்கொள்ளையில் ஈடுபடும் முதலாளிகளையும் எவ்வித நடவடிக்கையும் உட்படுத்தாமல் அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது கடும் கண்டனத்துக்குரியதாகும் என்று சீமான் அவர்கள் பேசியுள்ளார். அதாவது தென்காசியில் கனிம வளங்களை ஏற்றி சென்ற lorry மோதி உயிரிழந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதோடு சரக்குந்து உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசி அருகே குத்துக்கல் வலசை பகுதியில் கனிம வளங்களை ஏற்றிச் செல்லும் சரக்குந்து மோதி ஒரு குழந்தை உட்பட 4 பேர் இறந்துள்ள செய்தி பெரும் மனத்துயர் அளிக்கிறது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குவதோடு சரக்குந்து உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனிம வளங்களை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனங்களின் விதிமீறல்களும் கட்டற்ற அளவில் நடைபெறுகின்றன. குமரி மாவட்டத்திலும் இதே போல பல விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது தென்காசியில் இந்த கோர விபத்து நடைபெற்றுள்ளது. குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாகவும் சாலை போக்குவரத்து விதிகளை புறந்தள்ளியும் கனிம வளங்களை கடத்தி வரும் இந்த வாகனங்களையும் கனிம வளங்கொள்ளையில் ஈடுபடும் முதலாளிகளையும் எவ்வித நடவடிக்கைகளும் உட்படுத்தாமல் அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது கடும் கண்டனத்துக்குரியதாகும் என்றும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் எவ்வித வளக்கொள்ளையும் நடைபெறக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய விதிகளை கூட சரிவர செயல்படுத்தாது அரசின் ஆட்சி திறன்மின்மையை வெளிப்படுத்துகிறது. இனியும் தாமதிக்காமல் இதுபோன்ற போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சரக்குந்துகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரில் தமிழ்நாடு அரசினை வலியுறுத்துகிறோம் என சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.